கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய தேவன் மகாதேவன். ஆமீன். ஹல்லேலூயா. சங்கீத புஸ்தகம் 95ஆம் அதிகாரம் 3வது வசனம். கர்த்தரே மகாதேவனும் எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாய் இருக்கிறார். ஆமீன். ஹல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த இடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்றால், அவருக்கு ஒரு பெயர் இந்த இடத்துல இடுகிறான். நம்முடைய தேவன் மகாதேவனா. ஆமீன். கர்த்தரே மகாதேவனும் எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாக இருக்கிறான். எல்லா அந்த உலகத்தில் இருக்கிற எல்லா தேவர்களுக்கும் மகாராஜன் தான் நம்மளுடைய தேவன் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதளத்தோர் பூமியின் கீழானுடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும். ஆமீன். இயேசப்பாக்கு முன்பாக வானத்தில் இருக்கிற எல்லா தூதர்களானாலும் சரி, பூமியில் இருக்கிற எல்லா மனுஷர்களானாலும் சரி, ஆண்டவருக்கு முன்பாக எல்லாருடைய முழங்கால்களும் முடங்கும் என்று வேதத்தில் பார்க்கிறோம். யாவும் முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கு. அப்போ வானத்தில் இருக்கிற தேவ தூதர்களும் பூமியில் இருக்கிற மனுஷர்களும் எல்லா முழங்காலும் நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக அது முடங்கும் என்று இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதே 11வது வசனம் 2:11 இப்படியாக சொல்லுகிறது. பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்றும் நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். ஆமீன். பிதாவாகிய தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இப்படியாக ஒரு மேலான நாமத்தை கொடுத்திருக்கிறார். எல்லாருடைய நாவுகளும் கிறிஸ்துவை அறிக்கை பண்ணும் என்று வேதத்தில் பார்க்கிறதும். ஆகவே தான் இந்த எல்லா இடங்களிலும் பாருங்க, கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று தான், கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று தான் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படி என்றால் அது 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 மூலியமாய் ஏசப்பா நாமம் மகிமைப்படுகிறது. அது யாரானாலும் சரி, கிறிஸ்துவர்களானாலும் சரி, இந்துக்களானாலும் சரி, இஸ்லாமியர்களானாலும் சரி, யார் கர்த்தரே இல்லை என்று மறுதளிக்கிற ஜனங்கள் நாஸ்திகர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் படித்த ஸ்கூலில் எழுதியிருக்கும் கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று. அப்போ அதில் எல்லா ஏசப்பாவுடைய நாமம் அறிக்கை பண்ணுகிறதை பார்க்கும். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் தேவனுடைய வார்த்தை அழிந்து போகாது என்று நம் வேதத்தில் பார்க்கிறோம். ஆமீன், ஹல்லேலூயா. அடுத்ததாக நம்முடைய தேவனுக்கு இன்னொரு அதிசயமான காரியங்கள் என்னவென்றால், கொலோசெயர் எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், அவர் அத்தரிசனமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். ஆமீன். இந்த உலகத்தில் உண்டான எல்லா சிருஷ்டிக்கும் முந்தினவர் தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று பார்க்கிறோம். 16வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்கள் ஆனாலும் கர்த்தர் தத்துவங்கள் ஆனாலும் துரைத்தனங்கள் ஆனாலும் அதிகாரங்கள் ஆனாலும் சகலமும் அவரை கொண்டு அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டது. ஆமென். இந்த இடத்துல பார்க்கிறோம், எல்லா காரியங்களும் அதிகாரங்கள் ஆனாலும் சிங்காசனங்கள் ஆனாலும் எல்லா காரியங்களும் காணப்படுவதும் காணப்படாத எல்லா வஸ்துக்கள் ஆனாலும் ஆண்டவரை கொண்டு தான் சிருஷ்டிக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். அவருக்கென்று தான் சிருஷ்டிக்கப்பட்டு இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆமீன். இப்போ இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சிருஷ்டிகளும் நம்ம ஆண்டவராகிய இயேசுவை கிறிஸ்துவை கொண்டு தான் எல்லாமும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. அது யாருக்காக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது என்று நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். நம்ம
இந்த இயற்கையெல்லாம் சேர்ந்து உலகத்தில் யார் ரொம்ப ஸ்ட்ராங்கு அப்படின்ட்டு அதுங்க எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து யார் ஸ்ட்ராங்குன்ட்டு போச்சுங்களா. அப்போது இந்த உலகத்தில் ரொம்ப பலசாலி யாருன்னா இரும்பு அப்படின்னு நினச்சிட்டு போய் இரும்புகிட்ட போச்சுங்களா. இரும்பு இரும்பு நீ தான் ரொம்ப ரொம்ப என்னது ஸ்ட்ராங்கு, அதான் நீங்கள் எனக்கு தலைவனாக இரு அப்படின்னுச்சான். அதுக்கு அந்த இரும்பு சொன்னுச்சான், நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நெருப்பு வந்த உடனே நான் என்ன பண்ணிடுறேன், ஒன்றும் இல்லாமல் போயிடுறேன், அப்படியே உருகி போயிடுறேன், அதால் நீங்கள் நெருப்பு போய் உங்களுக்கு தலைவனாக வச்சுக்கோங்கோ அப்படின்னு சொல்லிச்சான். இப்போ இந்த இயற்கையெல்லாம் போயிட்டு நெருப்பு நெருப்பு நீங்கள் எங்களுக்கு தலைவனாக இரு அப்படின்னுச்சான். அது நெருப்பு சொல்லிச்சான், நீ தான் ரொம்ப பராக்கிரமசாலி, நீங்கள் எங்கள் தலைவனாக இருன்னு சொல்லும்போது நானும் அப்படி தான் நினச்சேன், ஆனால் மழை வந்த உடனே நான் என்ன பண்ணிடுறேன், இல்லாமல் போயிடுறேன், அதனால் நீங்கள் மழையை நீங்கள் தலைவனாக எடுத்துக்கோங்க. அப்போ இந்த இயற்கையில் போய் மழைக்கிட்டு போய் மழையை நீங்கள் எனக்கு தலைவனாக இருங்கோ அப்படின்னுச்சான். அதுக்கு மழை என்ன சொன்னிச்சான், நானும் அப்படி தான் நினச்சேன். என்னது ஈரமாக பண்ணிடுறேன், மழை வந்து ஈரமாக பண்ணிடுறேன், நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் சூரியன் என் மேலே பட்ட உடனே நான் என்ன பண்ணிடுறேன், ஒன்றும் இல்லாமல் காஞ்சி போயிடுறேன். அதால் சூரியன்கிட்ட போங்க, அவங்க உங்களுக்கு தலைவங்களாக இருக்குவாங்கன்னு. அப்போ எல்லாம் அந்த இயற்கையெல்லாம் சேர்ந்து சூரியன்கிட்ட போய் சூரியனே சூரியனே நீ எனக்கு தலைவனாக இருங்கோ அப்படின்னுச்சான். அதுக்கு சூரியன் சொல்லுச்சான், நானும் அப்படி தான் பராக்கிரமசாலின்னு நினச்சேன். ஆனால் நான் கதிர் விடும்போது அந்த மேகம் வந்து தடுத்துருது போகாத வழி. அதால் மேகம்தான் உங்களுக்கு ரொம்ப பராக்கிரம சாலி ஸ்ட்ராங்கு, நீங்கள் அதுக்கிட்ட போங்க அப்படின்ச்சான். இப்போ மேகங்கிட்ட போச்சுங்களா, மேகம் மேகமே நீங்கள் எனக்கு தலைவனாக இருங்க, நீ தான் ரொம்ப பராக்கிரம சொல்லிட்டான். அப்போ மேகம் சொல்லிச்சான், நானும் அப்படி தான் நினச்சேன் இந்த உலகத்தில் ரொம்ப பராக்கிரமசாலின்னா, ஆனால் ஒரு காற்று பட்ட உடனே நான் ஒன்றும் இல்லாமல் அப்படியே கலைஞ்சு போடுறேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்களாம், காற்றுக்கிட்டு போகிறாங்களாம். காற்றுக்கிட்டு போயிட்டு நீங்கள் எனக்கு தலைவனாக இருன்னு சொல்கிறாங்களாம். அப்போ அந்த காற்று என்ன சொல்லுதா, நானும் அப்படி தான் நினச்சேன், ஆனால் நான் வேகமாக வந்து ஒரு மலைக்கிட்ட மோதும் போது அந்த மலை வந்து என்னை அடித்து தள்ளி வேறு இடத்துல தள்ளி விட்டுருது, அதால் நீங்கள் மலை தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு அப்படின்னுச்சான். அப்புறம் இந்த இயற்கையெல்லாம் போய் மலைக்கிட்ட போய், மலை மலை நீங்கள் எனக்கு தலைவனாக இருங்கன்னுச்சான். அப்போ மலை என்ன சொல்லிச்சான், ஆமாம் நானும் மலை ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு தான் நினச்சேன், ஆனால் அந்த மனுஷன் வந்து ஒரு சுற்றி உளி இந்த மிஷின் எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணிடுறாங்க, ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுறாங்கோ, உடச்சி போட்டுடுறாங்க. அதால் மனுஷன்தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு, அவங்க உங்களுக்கு தலைவனாக வச்சுக்கோங்க. அப்போ இந்த இயற்கையெல்லாம் வந்து மனுஷங்கிட்ட வந்து, மனுஷனு நீங்கள் எனக்கு தலைவனாக இருங்கோ, நீ ரொம்ப ஸ்ட்ராங்கு தானே அப்படின்னு சொல்லி. அதுக்கு அந்த மனுஷன் சொன்னான்னா, ஆமாம் நானும் அப்படி தான் நினச்சிட்டேன், உலகத்தில் நான் தான் ஸ்ட்ராங்குன்னு, ஆனால் மரணம் வந்து எங்களை எல்லாரும் விழுங்கிருது, அதால் மரணம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு அப்படின்னுச்சான். அப்போ என்ன பண்ணாங்களா, இந்த இயற்கையெல்லாம் போய் மரணத்துக்கிட்ட போனாங்களாம். மரணமே மரணமே நீங்கள் எங்களுக்கு தலைவனாக இரு, நீ தான் உலகத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கு, நீ எல்லாரும் விழுங்கிடுற. அப்போ மரணம் சொல்லிச்சு, ஆமாம் நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன், நான் தான் ரொம்ப பராக்கிரமசாலி ஸ்ட்ராங்குன்னு, ஆனால் மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று சொல்லி இயேசு கிறிஸ்து தேவன் வந்து என்னே விழுங்கிட்டாரு, அவர் தான் உங்களுக்கு தலைவர் என்று அந்த மரணம் வந்து சொல்லுச்சான். ஆமே. இந்த உலகத்தில் ஆளக்கூடியவர் தலைவர் ஒருவர்னா அது நம்மள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். ஆமென், அல்லேலூயா.
தொடர்ந்து நாம் வேதத்தை தியானிக்கும் போது வெளிப்படுத்திய விசேஷம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லி கொண்டு இருந்தன என்று பார்க்கிறோம். அப்போ பரலோகத்தில் இருக்கிறவைகளும் அந்த 4 ஜீவன்களும் தேவன் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லுகிறதாக நம் வேதத்தில் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவைகள் எப்படி சொல்லுகிறது என்றால், உயிரோடு இருக்கிறவர்களுக்கு அந்த ஜீவன்கள் மகிமையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்தும் போது, அப்போ நம்மளுடைய தேவன் மரித்து போன தேவன் அல்ல, அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி அந்த நான்கு ஜீவன்களும் ஓயாமல் தேவனுடைய நாமத்தை துதித்து கொண்டிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, 10ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, 24 மூப்பர்களும் சிங்காசனத்து மேல் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து, ஆமீன். மூப்பர்கள் ஆண்டவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்திற்கு முன்பாக வைத்தார்கள் என்று பார்க்கிறோம். வானத்தில் உள்ள தேவ தூதர்களும் 4 ஜீவன்களும் 24 மூப்பர்களும் தேவன் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி தங்களுடைய கிரீடங்கள் எல்லாம் எடுத்து அவருடைய பாதத்துக்கு முன்பாக வைத்து அவரை பணிந்து கொண்டார்கள், அவரை தொழுது கொண்டார்கள், அவரை ஆராதித்தார்கள், ஓய்வில்லாமல் அவரை துதித்தார்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். காரணம் என்னவென்றால், துதிக்கும் மகிமைக்கும் பாத்திராகிய தேவன் நம்முடைய தேவன் ஒருவர் மட்டுமே. தொடர்ந்து நம் வேதத்தில் பார்க்கிறோம். சங்கீத புஸ்தகம் 86ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாய் இருக்கிறீர், நீர் ஒருவரே தேவன் சொல்லுகிறார். தேவர்தான் அதிசயங்களை செய்கிற தேவனாம். ஆமீன். அவர் ஒருவரே தேவன் என்று இந்த இடத்துல சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, 9ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீர் ஆண்டவரே, நீர் உண்டாக்கின எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக பணிந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் உண்டாக்கின எல்லா ஜனங்களும் அவருடைய பாத நிகர் இல்லை. நம்முடைய தேவன் மகா பெரிய தேவன் என்று பார்த்தோம், அவர் மகாதேவன் என்று பார்த்தோம். ரெண்டாவது பார்க்கணும், தேவர்களுக்குள்ளே உமக்கு நிகரும் இல்லை. நம்மளுடைய தேவனுக்கு முன்பாக எத்தனை கோடி தேவர்கள் இந்த உலகத்தில் இருந்தாலும் நம்மளுடைய ஆண்டவருக்கு முன்பாக நிகர் இல்லை என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே தான் எல்லாரும் வந்து பணிந்து குனிந்து தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்ள வேண்டும் என்று வேதத்தில் பார்க்கிறோம். தேவன் சொன்ன எல்லா வார்த்தைகளும் பூலோகத்தில் இருக்கிற எல்லாருடைய முழங்காலும் முடங்குகிறது. வானத்தில் இருக்கிற எல்லா தேவ தூதர்களும் நான்கு ஜீவன்களும் மூப்பர்களும் காணக்கூடதும் காணப்படாத தேவனே அவர்கள் வணங்கி வாழ்த்துகிறார்கள் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அவருடைய கிரிகள் மகத்துவமானது என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவனுக்கு நிகரானவர் இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை என்று பார்க்கிறோம். உம்முடைய கிரிகளுக்கு ஒப்புமில்லை. தேவன் செய்கிற கிரிகளுக்கு ஒப்பு இல்லை. அவருடைய கிரிகளுக்கு சரிசமானம் இந்த உலகத்திலே ஒன்றுமே இல்லை. அவர் நடந்தால் அற்புதம், அவர் பேசினால் அற்புதம், அவர் பார்த்தால் அற்புதம், அவர் தொட்டால் அற்புதம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்மளுடைய தேவன் பெரியவர், இயற்கைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு பெரிய பராக்கிரமசாலி என்றால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. ஆகவே தான் எல்லாருடைய முழங்கால்களும் முடங்கும், எல்லாருடைய நாவுகளும் அவரை அறிக்கை பண்ணணும். இதுதான் வேதம் சொல்லுகிறது. தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.